ஹாய் உறவுகளே, ஹஜ் குறித்த ஒரு செய்தி. இந்தியாவிலிருந்து பெண் ஹாஜிகளை மட்டுமே ஏற்றி வந்த விமானம் நேற்று முன்தினம் பதினோராம் தேதி மே மாதம் ஜித்தா வந்தடைந்தது. ஆண் துணை இல்லாமல், அதாவது மஹரம் இல்லாமல் வரக்கூடிய பெண் ஹாஜிகளை கேரள மாநிலம் கோழிக்கோட்டிலிருந்து மூன்று விமானங்களில் ஐநூற்று பதினைந்து பெண் ஹாஜிகளும், கண்ணூரிலிருந்து இரண்டு விமானங்களில் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு பெண் ஹாஜிகளும் ஜித்தாவிற்கு வந்தடைந்தனர். இந்திய ஹஜ் மிஷன் அதிகாரிகள் மற்றும் கே எம் சி சி உள்ளிட்ட தன்னார்வ அமைப்பினர் ஹாஜிகளை வரவேற்றனர். ஹஜ் சேவை நிறுவனத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட பேருந்து மூலம் ஹாஜிகள் மெக்காவிற்கு கொண்டு செல்லப்பட்டனர். மஹரம் இல்லாத பிரிவில் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி நானூறு ஹாஜிகளுக்கு பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மெக்காவில் சிறப்பு பாதுகாப்பு குடியிருப்பு கட்டிடங்கள் மற்றும் பெண்கள் மட்டுமே இவர்களுக்கு மருத்துவம் பார்க்கும் வசதி மற்றும் பெண்கள் மட்டுமே ஏற்றிச் செல்லக்கூடிய பேருந்துகள் என இவர்களுக்கு தனி ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வந்திருக்கக்கூடிய பெண் ஹாஜிகளுக்கு அசீசியாவில் உள்ள கட்டிடம் எண் நூற்றி எழுபத்தி ஒன்பது மற்றும் நூற்றி எழுபத்தி இரண்டு ஆகிய கட்டிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.